மத்தேயு பதினொன்று மூன்று. Matthew chapter eleven verse three.
அவர்கள் மூலமாக வரவிருப்பவர் நீர்தாமா? அல்லது வேறு ஒருவரை எதிர்பார்க்க வேண்டுமா?
ம்
என்று கேட்டார்.
ஓகே, இது வந்து ஸ்நாபகர்களுடைய சீடர்கள் இயேசு கிறிஸ்துட்ட போய் கேட்குறாங்க, வர இருப்பவர் நீர்தானா, இல்லை வேற யாராவது வரணுமா? அதாவது வர வர இருந்த வேண்டிய மெஸ்ஸியா நீர்தானா, இல்லை வேற யாராவது மெஸ்ஸியாவான்னு ஒரு டவுட்ல கேட்குறாங்க. இப்போ ஃபெயில் இதுல ரெண்டு மூணு விஷயம் இருக்குது. இவங்க ஏன் நம்பலை இல்லையா? இந்த யோவானுடைய சீடர்களால் ஏன் இயேசு கிறிஸ்துவை மெஸ்ஸியாவாக ஏற்றுக்கொள்ள முடியலன்னு ஒரு டவுட். நம்ம இயேசு கிறிஸ்துடைய சீடர் ஆண்ட்ரூ இருக்கார் இல்லையா, ஆண்ட்ரூ அண்ட் யோவான், அவங்க ரெண்டு பேர் பேரும் ஒரு காலத்துல யோவான் ஸ்நானுடைய சீடர்களா இருந்தவங்க தான். ஓகேங்களா? இயேசு கிறிஸ்து அந்த பக்கமா நடந்து போகும்போது யோவான் என்ன சொல்றாரு? இவரே தெய்வ ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொன்ன உடனே யோவானும் ஆண்ட்ரூவும் அவர் பின்னால போயிட்டாங்க. இவர் தான் போக சொல்றார், அவர் தான் நான் நான் போயிடுவேன், எனக்கு பின்னால வர்றவர் தான் என்னை விட பெரிய ஆளு, நீ அவங்கள பின்பற்றுங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு? ஜீசஸ் அடையாளம் காமிக்கிறார். அப்போ யோவானும் ஆண்ட்ரூவும் இம்மிடியேட்டா இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா மற்ற சீடர்களால இயேசு கிறிஸ்துவை மெஸ்ஸியாவாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏன் ஏற்றுக்கொள்ள முடியலன்னு தான் இந்த சகோதரருடைய கேள்வி. ஏன் ஏற்றுக்கொள்ள முடியல சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் ஸ்நாபகாரலப்பருடைய ஆஹ் சீடர்களால் இயேசு கிறிஸ்துவை மெஸ்ஸியாவாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை? நான் ஒரு சிம்பிளாக ஒரு கொஸ்டின் கேட்கட்டுமா? இப்போ நான் வந்து ஒரு கலர்ஃபுல் ஷர்ட் போட்டு பீச் கீழே உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறேன் இல்லையா? இன்னொரு சகோதரர் ஒரு கையில் ஒரு பைபிள், தாடி, அப்படியே ஒரு பவ்யமாக ஒரு பெரிய சிலுவை போட்டு வராருன்னு வச்சுக்கோங்க. யார் உங்களுக்கு பக்திமானா தெரியும்?
இல்ல அங்கிள்.
ஆ, உண்மையை சொல்லணும், பொய் சொல்லக்கூடாது. ஒருத்தர் வந்து நல்லா அங்கி ஒரு ஆ இல்லையா?
ம். இன்னொருத்தர் தான்.
யார் நல்லா அங்கி போட்டு தாடி வச்சுட்டு பக்தியாக வராங்களோ அவங்கள தான் பார்க்கறதுக்கு பக்தியாக தெரியும். ஆஹ் அதுக்காக அவங்க பக்தி இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. சாதாரண ஒரு மனிதன் பார்க்கும்போது இவர் என்ன இந்த வயசுல என்னமோ பீச்சில் கோவாவில் போகிறது, இப்போ பீச்சில் உட்காந்துட்டு இருக்கிற ட்ரெஸ்ஸில் உட்காந்துட்டு இருக்காரு, மெசேஜ் கொடுக்குறாருன்னு அப்படி நினைக்கிறது வாய்ப்பு உண்டு. சி ஜீசஸ் அப்படிதான் இருந்தார். ஜீசஸ் அந்த காலத்தில் அவர் பிறந்த காலத்தில் அவர் வயசுல உள்ள யூத் எப்படி ட்ரெஸ் போடுவாங்களோ அந்த ட்ரெஸ் போட்டிருந்தார். அவர் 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 ஏஜில் உள்ள யூத் எப்படி ஹேர் கட் வச்சிருந்தாங்களோ அதே மாதிரி ஹேர் கட் வச்சிருந்தார். ஓகே, ஸ்நாபகர்லப்பர் எப்படி இருந்தார்? எல்லாம் அந்த என்ன தோ தோல் தோலில் செஞ்ச ஆடை போட்டுட்டு பயங்கரமாக ஒரு முனிவர் மாதிரி அப்படிதான் இருந்தார் அவர். உண்மையிலே சிட்டி உள்ளெல்லாம் வரமாட்டார். அவர் ஃபுல்லாக காட்டுலையும் ப மலை பிரதேசத்தில் உட்காந்து ஜெபிச்சுட்டு இருந்தார். இதை பார்த்த சீடர்களுக்கு ஜீசஸை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
அப்போ ஸ்நாபகர் அருளப்பர் சொல்லும் போது அவங்களால ஏற்றுக்க முடியல. குருவே, நீங்க இவ்வளோ பயங்கரமா கடும் தவம் இருக்கிறீங்க, அவர் போய் ஜாலியாக பார்ட்டிலாம் அட்டன் பண்றாரு, கரெக்டா? அதனால அவங்களால மைண்ட்ல கம்பேர் பண்ண முடியல. ஜீசஸ் இருக்கிற ஜீசஸை வந்து நம்முடைய குருவோட மேல அவங்களால பார்க்க முடியல. அவர் எவ்வளோ சொல்லி பார்த்தோம், நோ நோன்னு தெரியும், சான்ஸே கிடையாது, உங்க லெவலுக்கு அவர் பக்கத்துல கூட வர முடியாதுன்னு சொல்லி அவங்க மைண்ட்ல அப்படிதான் இருந்தது. Praise the Lord.
Praise the Lord.
இப்போ புரியுதா எதனால சீடர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை? ஸ்நாபகர் அப்படி சீடர்களால ஸ்நாபகர் அருளப்பரோட ஜீசஸ் பெரியவர்ன்றதை அவங்களால ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அவங்களுடைய அப்பியரன்ஸு, ஜீசஸுடைய வே ஆஃப் டாக்கிங், இவரது பயங்கர கம்பீரம், போல்டு, என்ன வெள்ளை அடிக்கப்பட்ட கலரையே என்ன மரத்தின் கீழே கோடாரி வச்சாச்சு, எல்லாம் நெருப்புல தூக்கி தூர போகிறான், வரீங்களா இல்லையா கொன்னுடுன்ற மாதிரி இருக்குது. அவர் அவ்வளோ ஒரு அதிகாரத்தோட ப்ரீச் பண்றாரு. ஜீசஸ் ரொம்ப சாஃப்டா காலேஜ் பையன் மாதிரி பேசுறாரு. அதனால அவங்களுக்கு இவரை மெஸ்ஸியாவாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதுல இன்னொரு டவுட் வரலாம். யோவான் ஸ்நானன் தான் ஜீசஸ் யாருன்னு முதல்ல உலகத்துக்கே சொல்லிக் கொடு அறிமுக அறிமுகப்படுத்துறார். அப்புறம் எப்படி அவருக்கு டவுட் வந்தது? எதனால அவர் சீடர்கள்ட்ட போய் இதை கேட்டு வர சொல்றாரு? இந்த விஷயம் நான் கேட்குற கேள்வி புரியுதா? ரெண்டாவது கேள்வி புரியுதா? ஸ்நாபகர் அருளப்பர் தான் இல்லையா? ஜான் த பேப்டிஸ்ட் தான் உலகத்துக்கே வந்து இயேசு யாருன்றதை அறிமுகப்படுத்துறார். அப்படிப்பட்ட ஜான் த பேப்டிஸ்ட் கடைசி காலத்துல எதுக்கு சந்தேகம் வந்தது அவருக்கு? சீடர்கிட்ட போயிட்டு வர இருக்கிறது நீர் தானான்னு போய் கேட்டு வர சொல்றாரு அப்படின்னு சொல்லி சொல்லும் சொல்ல ஒரு ச சந்தேகம் வருது. நிறைய பேர் இந்த இடத்துலையும் தப்பாக ப்ரீச் பண்றாங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சிலர் என்ன சொல்றாங்க, ஆமா ஆமா அவர் பண்ணது தப்பு, அதனால ஜீசஸ்க்கு மனசு கஷ்டமாச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் அது தவறான ஒரு போதனை. நீங்க இந்த வசனத்தை எடுத்து பாருங்க. மார்க் பதினோரு சாரி எஸ் மார்க் பதினொன்னுல பதினொன்று பதினொன்று மார்க் பதினோராவது அதிகாரம் பதினோராவது இறைவார்த்தை. Mark chapter eleven verse eleven.
அவர் எருசலேமுக்குள் சென்று கோவிலில் நுழைந்தார். அவர் அனைத்தையும் சுற்றிப் பார்த்துவிட்டு, ஏற்கனவே
Sorry sorry இல்லை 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 மார்க் லெவன் மத்தேயு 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 பதினொன்று பதினொன்று சாரி.
மனிதராய்ப் பிறந்தவர்களுள் திருமுழுக்கு யோவானைவிடப் பெரியவர் எவரும் தோன்றியதில்லை. ஆயினும் விண்ணரசில் மிகச் சிறியவரும் அவரின் பெரியவரே அவரினும் பெரியவரே என நான் உறுதியாக உங்களுக்குச் சொல்கிறேன்.
ஓகே, இப்போ ஜீசஸ் வந்து திருமுழுக்கு யோவானை வந்து பாராட்டினாரா இல்லை திட்டினாரா? சத்தமா சொல்ல, மைக் அன்மியூட் பண்ணி சொல்லுங்க.
பாராட்டு.
பாராட்டின மாதிரிதான்.
பாராட்டுனாங்க.
பாராட்டின மாதிரி இல்லை பிரதர், பயங்கரமான பாராட்டு அது. மனிதனாய் பிறந்ததுல யோவான மாதிரி யாருமே கிடையாது, அவர் தான் சூப்பர்ன்றார். பயங்கரமான பாராட்டு. ஸ்திரீயின் வயிற்றில் பிறந்ததில் யோவானை விட பெரியவர் யாரும் கிடையாதுன்னு பாராட்டுறார். ஆனா அதுக்கு முன்னால் இருக்கிற வசனம் எப்படி இருக்கு? திட்டுற மாதிரி இருக்குது இல்லையா? ஓகே, என்னை தயக்கமின்றி ஏற்றுக்கொள்வோர் பேறு பெற்றோர் என்றார். அவர்கள் திரும்பி சென்ற போது இயேசு மக்கள் கூட்டத்தின் கூட்டத்திடம் யோவானை பற்றி பேசத் தொடங்கினார். ஓகே, இப்போ என்னை தயக்கமின்றி ஏற்றுக்கொள்வோர் பேறு பெற்றோர்னு யாரை பார்த்து சொல்றாரு?
சீடர்.
யோவானை பார்த்து சொல்லல, யோவானுடைய சீடரை பார்த்து சொல்றார். போன அப்புறம் ஏழாவது இறை வார்த்தையிலிருந்து யோவானை பற்றி பெருமையா பேச ஆரம்பிக்கிறார். அவர்கள் திரும்பி சென்ற போது இயேசு மக்கள் கூட்டத்திடம் யோவானை பற்றி பேசத் தொடங்கினார். நீங்கள் எதை பார்க்க பாலை நிலத்திற்கு போனீர்கள்? காற்றினால் அசையும் நாணலையா? இதெல்லாம் பார்த்துட்டு கடைசியில் என்ன சொல்றாரு? யாரை பார்க்க போனீர்கள்? இறை வாக்கினரையா? ஆம், இறை வாக்கினரை விட மேலானவையே நான் மேலானவரையே என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். ப்ராஃபட்டோட பெரிய ஆள் அவருன்னு சொல்லிட்டு கடைசியில ஒரு அவரை பயங்கரமா பாராட்டி பேசுறார். அப்ப முதல்ல திட்டினது யாரை திட்டினார்? அப்போ என்னை தயக்கமின்றி ஏற்றுக்கொள்வன் பேறு பெற்றவன் யாரை பார்த்து சொல்றாரு? யோவானுடைய சீடர்களை பார்த்து சொல்றார். ஓகேங்களா? என்ன நடக்குது? யோவானுடைய சீடர்களுக்கு ஜீசஸை ஏற்றுக்கொள்ள முடியல. யோவான் சிறையில் இருக்கும்போது யோவானுக்கு தெரியும் தான் இறக்க போறேன்னு சொல்லிட்டு. அதனால என்ன பண்றது, எப்படியா தன்னுடைய சீடர்களை ஜீசஸ் கிட்ட சேர்த்து விட்டுறேன்னு அவரு ரொம்ப கஷ்டப்படுறாரு. ஸோ அந்த சீடர்கிட்ட சொல்றாரு, அவர் தான் மெஸ்ஸியா, போய் சேர்ந்துருங்க. ஆஹ் யோவானும் ஆண்ட்ரூவும் போயிட்டாங்க, அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, நீங்களும் அவங்கள பார்த்து போங்கடான்னு சொல்லி சொல்றாரு. அவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இவர் எவ்வளோ கன்வின்ஸ் பண்ணி பார்த்தா அவங்கள கன்வின்ஸ் பண்ண முடியல. அதனால என்ன பண்றாரு, அட்லீஸ்ட் இயேசு கிறிஸ்துவாவது கன்வின்ஸ் பண்ணுவார்னு சொல்லிட்டு நீ அவர்கிட்ட போய் நீர் தான் வர இருந்தாரான்னு போய் கேளுங்க அவர்கிட்ட. அப்படிதான் அவர் அங்கே அனுப்பி விடுறார். சந்தேகப்பட்டு அனுப்பி விடல. Is it clear? Praise Lord.
Praise the Lord.
Okay, இதுல பின்னால் ஒரு வார்த்தையோட ஒரு டவுட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஆ இந்த மத்தேயு பதினொன்று பதினொன்று அந்த வார்த்தை நிறைய பேருக்கு டவுட் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு இல்லையா? ஒரு முறை மத்தேயு பதினொன்று பதினொன்று படிக்கலாம்.